அடியே பொறிச்சு எடுக்கிறேன். தம்பி, இந்த பெட்டி மைக் கூட்டி விடுப்பா. பெட்டி மைக் மட்டும் கொஞ்சம் சத்தம்
மாமா விசில் வராம வைங்க சரிங்களா?
என்னம்மா நீ வந்தோடனே ஒரே விசிலா அடிக்குதே.
நான் வந்த உடனே விசில் அடிக்குதா? சாமான் நொறுங்கி போயிரும் நினச்சிக்கோ.
ஏம்மா இப்பத்தே அவர் புது சாமானை வாங்கி வச்சிருக்காரு. முத முத
நான் நான் பல ஜாமானை பார்த்தவ, இந்த ஜாமான் நமக்கு ஜுஜிபி மாதிரி சரியா? இங்கே அமைந்து கொண்டு இருக்கும் அன்பு கிராமத்தாரர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வந்தமா சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போன மாட்டுக்கணும். என்ன ஆள்றவனுக்கு அட்டி நொறுக்கி எடுக்கிறாரு. ஏ ஐயப்பா, நொய்யு நொய்யுன்னுக்கிட்டு இந்த சத்தம் தானே நம்மளுக்கு ஆகாது, பெருஞ்சத்தமா இருக்கே. அப்புறம் என்ன பெட்டிக்காரன் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குதா?
உங்களெல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி.
ஆ
ஆமா, இனிமே மாசம் முப்பது நாள் நம்மளே சந்திச்சுக்கிட்டு இருக்கணும் உண்மைக்குமே.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை உங்களை தான் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன்.
யார் என்னவா? அப்படிதான் கல்யாணம் பண்ண முதராத்திரி எனக்கு இழுத்துக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
ஏம்மா
அருமை நாயகன், நகைச்சுவை மாமேதை, மாமியா உரல்ல மண்டையை விட்டு வந்திருப்பானே இப்ப வெளியில விட்டுருப்பானே, பெருசா விட்டுருப்பேன்.
வந்தாப்புல வந்தாப்புல அது எங்க போய் விட்டுருக்காப்புல? ஆ
ஆமா, நாடக அமைப்பாளருமான அன்பு மாமா, ஆரூர் மாமா. ஆமா, அவர் கட்டையடி கோவிந்தன்ல பார்த்தது.
இருக்காரு இருக்காரு, கோயில் வாசல்ல உட்காந்துருக்காரு.
ம், கோயில் வாசல்ல உட்காந்து நாடகம் பார்க்குறாரு. கட்டையை பிடிப்பாரு, இன்னைக்கு அம்பை பிடிக்க போறாரு.
ஆமா ஆ ஆமா ஆமா.
பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை. படையப்பா படையப்பா, ஆறு படையப்பா, இது யாரு படையப்பா?
ஆனா நீங்க பலாம்பா பார்த்தோம்னு இன்னும் அவருக்கு தெரியல.
துருத்தியை முடிக்கிட்டு வாசியா முதல்ல.
இல்லம்மா சொல்ல வர்றேம்மா.
மண்டையை பத்தியா உன் பழக்க வழக்கமே சரியில்லாம இருக்கு.
இல்லம்மா நீங்க டெய்லியும் வேடுவர்.
நீ நீ யார் வம்சத்துல வந்தாலும் எனக்கு தெரியாமையா இருக்கு, கொண்டே விடுவேன்.
ஆ சரி சரி,
எல்லாரும் வாய திறக்கிறீங்களே, மிருதங்காரி என்னப்பா பேச மாட்டியாப்பா? ஏன் தொடங்க முதல்ல ஆரம்பிச்சிருமா?
லேசா உங்க இதை தொட்டு வச்சு விடுங்க லேசா, அப்ப திறக்கிறான். சரி.
நாங்க வந்தாலே கலகலன்னு இருக்கணும்.
ஆ
ஆமா சரி. ஏய் ஏழே ஏய் ஏழே, என்னடா உடனடா? யாரு கோவக்காரன்? மோரைய பத்தியா முதல்ல? கோவக்காரன். ஏய் என்னைய பாடுற முதல்ல. ஏன் நல்லா இல்லையா? ஆ வத்தி போச்சா? விளக்க மாதிரி பிஞ்சு வாயிரு எடுவோட்ட பேல வாச்சா. அதனால ஏத்தப்பா ஏப்பா நல்லா எழுத்தி வச்சேன்னா ரெண்டு கிளுகிழுப்ப தருவேன். விடிகிற வரையும் நீ ஆடிட்டே உட்காந்துருக்கலாம். ஆமா, எக்க வச்சு ஏத்து முதல்ல. ஏன்னா அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
அப்போது பார்த்த புள்ள எங்க அடையாளம் தெரியவில்லை.
அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. என்னமோ பண்ணுற என்னமோ பண்ணுற என்னையே கொள்ளுற உன்போது தெரியவில்லை. என்னான்னு விளங்கவில்லை, உன்போது தெரியவில்லை, என்னான்னு விளங்கவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
மாமா சொன்ன கொடு,
ஆமா சொல்லி கொடு,
மாமா சொன்ன கொடு,
ஆமா சொல்லி கொடு,
சாமி போட்ட முடிச்சு,
மூணு முடிச்சு,
சாமி போட்ட முடிச்சு,
மூணு முடிச்சு.
தாலி கட்டு மேல கொண்டு வெளியில வந்துருச்சு, ஒரு உனக்கு சேர்ந்து எனக்கு மாலை வந்துருச்சு. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா முத்து மாமா,
ஏமா
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள.
ஊருக்குள்ளே உன்னை பத்தி கேட்டுக்கிட்டோம் நல்ல புள்ள.
என்னடா ஏன்டா நிப்பாட்டுற நிப்பாட்டுற? இல்ல எதுக்குடா நிப்பாட்டுற? ஊருக்குள்ள ஏன்டா தொண்டை உனக்கு சங்கு மாதிரி இருக்கு? ஏன்டா என்னத்தை சாப்பிட்ட?
உன் சங்குல தனி பாலை ஊத்துனா சரி.
ஏன்டா இழுச்சா பேடா?
ஊருக்குள்ளே உன்னை பத்தி
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள, உத்தமடா வாழ்ந்து வந்தா
தப்பு தண்டா பண்ணவில்லை,
மாப்பிள்ளை யோக்கியதா நீங்க செஞ்ச பாக்கியதா, மாப்பிள்ளை
யோக்கியதான் நீங்க மாப்புள்ளலாம்.
யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், நியாயத்தை மறைக்காம நான் உன்னை கேட்டு என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமாவை என்ன வேணும்? ஆமோ
ஆமா சொல்லி கொடு.
மாமா எப்படா முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூணாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ஏமா
என்னடா வந்தோடனே டான்ஸ் ஆடலையே அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆடுவேன். எப்ப ஆடணும்னா அப்பத்தான் ஆடணும். செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க.
ஏம்மா
ஆரம்பத்திலேயே நம்ம ஆட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
நீ ஆடுற சரி, முக்கியமானது ஒண்ணு ஆட காணாமே.
நீ வந்து வேணா ஆட்டி விடு, நீ வந்து ஆட்டு முதல்ல.
கொத்தனார் மட்டக்கம்ப போட்டு தேய்ச்ச மாதிரிலாம் என்ன?
பேரை பத்தியா செய்ய ரமேஷ முதல்ல நோனி கம்பு தெரிச்சு போயிடும் நினைச்சுக்க.
ஏமா ஆத்தா நீ பழகம்பா, ஏமா நீ பழகம்பா பார்த்த
ஆளை பத்தியா யாருக்கிட்ட வாய விடுற? அவனை கம்பே இல்லாம பண்ணி போடுவேன். பரவாயில்லையே. ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாலி வீட்டை கெடுக்குமா?
இல்லம்மா
வேன்ல ஏறும்போது வேன்ல ஏறும்போது அமைதியா உக்காந்துருந்தா இப்ப வாய பொழக்கிற பேசு சாமா தெரிச்சு போயிடும் நினைச்சுக்க.
நீ ஆளு.
எடுபட்ட பையல என்னகிட்ட ஆடலையாமே நீ ஆட்டி விட்டு ஆட்டு முதல்ல. ஒழுக்கமா பேசுற, ஒழுக்கம் கட்ட விட
இங்க ஒரு ராதாச்செல்வி உன்னை எச்சரிக்கையும் பாத்துக்க.
நீ எச்சரிச்ச ஆச்சு முண்டை
நான் நான் வாயை துற.
யாருக்கிட்ட? ஐயோ கடவுளே, அசிங்க ஆபாசம் பேசக்கூடாதுங்கிற முடிவுல வந்திருக்கிறேன்.
ஏமா ஏய் முத்தாலம்மன் கோயிலுக்கு முன்னாடி
என் வாய கிளப்புறீங்கள பெண்கள்லாம். நான் ஏதாவது ஒரு வார்த்தை கூட குறைச்சு பேசுறேன்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி ஆம்பளையில நம்ம அப்பப்ப கழுவி கழுவி ஊத்தணும்.
இல்லைண்டா
உண்மைதானே? ஆமா.
என்ன என்ன உண்மையை சொன்னாரு?
பாத்தீங்களா, உண்மையை சொல்றோம்னு சொல்லிட்டாரு தம்பி. வாலி மைப்பா
என்னையா உண்மையை சொன்னாரு? கிணத்து என்னத்த உண்மையை சொன்னாரு?
இல்லம்மா, அவரே சொல்லிட்டாரு பத்தியா?
ஒரு துருத்திய மணிக்கு உக்காரியா முதல்ல. ஆமா, அடே அடே நல்லா இருப்ப. ஏத்துறா முதல்ல. இந்த ஏத்துறா. Hello one two three testing. Hello ஏறு.
இருக்காரு.
என் தொண்டையை பத்தி உனக்கு தெரியாது. மைக்கே இல்லாம தொண்டையை கிழிப்பேன், ஞாபகத்துல வச்சுக்க.
அஜய்யே.
ம் இல்ல வந்து பாரு. மூடிடுவாசிரா மூடிப்பேன். நான் எப்படி பாடுறனோ அதே மாதிரி. என்ன குடி சுள்ளங்குடியா?
ஆ ஆமா.
என்ன கர்மம் முடிச்ச சுள்ளங்குடியை சேர்ந்த ஜெய ரமேஷ் அவர்களை பாடி ஜெயிக்கணும்.
ஏன் சரி,
நீங்க மட்டும் சீர சீரகப்பட்டிய, ஆமா சீரக ஊரு பேரையே மறந்துட்டேன், ரொம்ப வருஷம் ஆச்சுல.
இங்க ஸ்ரீரங்கம்பட்டி. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
சீரகம்பட்டி மேடையில முன்னிலையில சொல்றேன், நீ பாடி ஜெயிச்சிட்டீன்னா உனக்கு பொண்டாட்டின்னு நான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
ஏம்மா நீ ஏம்மா நீ பல பெட்டிக்கார பார்த்தாலு.
தட்டுங்க அப்ப. ம் நான் பல பெட்டியை பார்த்தவ, நீ பல குட்டியை போட்டவ.
சரி, பல குட்டியை போட்டனா?
உன்னைய பத்தி எனக்கு தெரியும்.
ஆ யாரு?
நீ ஒரு லொப்ப கேஸு, நான் ஒரு லொப்ப கேஸு.
ஆ
நம்ம ரெண்டு பேர் வர்க்கத்தை பத்தி ஊருக்கு உலக தெரியும். பாசி முதல்ல.
என்ன என்ன தம்புட
அதனால நான் எப்படி பாடணும் அதே மாதிரி நீங்க பாடி ஜெயிக்கணும். பாடி ஜெயிப்பீங்கல்ல? நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா ராதா செல்வி கப்பு உங்களுக்கு தான்.
சேவிச்சிருவான். அப்படியா?
ஆமா, வந்து பாரு முதல்ல எப்படி இருக்குன்னு.
கப்பு நல்லா இருக்கா? அடி வாங்கிருச்சா? இல்ல ஆளுங்க சொல்லிக்கிட்டாங்க அரசல முரசல வேற ஒண்ணு.
ஆ மேல வைங்க பாப்பா சுதிய. ஏத்துறா எப்ப கல்யாணம் ஆயிடுச்சாடா? இல்ல என்ன பாடுற? கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? இதுல ஆகும் கல்யாணம். கடலை கொலை ஓரத்தில், கடலை கொலை ஓரத்தில், கடலை கொலை ஓரத்திலே
கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே
அந்த காடப்புறா,
அந்த கடப்புறா,
அந்த காடப்புறா கலஞ்சோடனே
அந்த கடப்புறா கலந்துடனே
ஐயா கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அங்கே கலங்கலையோ என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில, சீரகப்பட்டி சோழ கொல்ல ஓரத்தில
சோழக்கொள்ள ஓரத்திலே, சோழக்கொள்ள ஓரத்திலே, ஸ்ரீரங்கம்பட்டி சோழக்கொள்ள ஓரத்திலே
அந்த ஜோடிபுறா.
அந்த சோடி புறா. என்னம்மா என்ன?
எரிய நான் எப்படி பண்ண? மேல ஏறி பண்ணல, இப்ப நல்லா கேட்டுச்சுல, அந்த மாதிரி மேல ஏறி பாடியா.
ஆமா. ஏமா
எங்க ஏறான் பாரு.
ஏறுறது
சுதியில மேல ஏறி பாடு.
ஏமா நீ தான் ஏற சொன்ன ஏறியாச்சு.
சரியான
இந்த ஏறுற புத்தி உன்னைய விட்டு போகலையே.
ஊழ குசும்பு வேலை இன்னும் உன்னே விட்டு போலேடா.
ஏறுறது ஏறு, அங்க ஏறு, இங்க ஏறாத.
ம் இவன் தொண்டையை மட்டும் வாசிடா முதல்ல, முண்டை முதல்ல.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, பாவக்கா பழக்கு தொக்கு லோலாக்கா,
அடி
குத்தடி குத்தடி சைலக்கா,
குனிஞ்சு குத்தடி சைலக்கா.